ஆர்.எஸ். மாத்தூர் காமராஜர் திடலில் மக்கள் காவலர் முடிமன்னர் அவர்களின் 67வது பிறந்தநாள் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட அவர் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையிலான கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கிருஷ்ணமூர்த்தி, செல்வன், ராமசாமி மற்றும் பல்வேறு அரசியல்வாதிகள், சமூக ஆர்வலர்கள், தொழில்துறை தலைவர்கள், ஏராளமான பொதுமக்கள் என பலர் வாழ்த்தினர். இறுதியாக மக்கள் காவலர் முடிமன்னர் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்தி விழா நிறைவுற்றது.
வாழ்த்துக்கள்.
சமரசம் இல்லாம இந்த மண்ணுக்காக அவர் காவலரா பொறுப்பேற்ற நாள்ல இருந்து, தமிழ் பேரரசு கட்சி பொறுப்பெடுத்த நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் இந்த மண்ணுக்காகவும் உரிமைக்காகவும் போராடுகிற மக்கள் காவலர் ஐயா முடிமன்னன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் முடிமன்னன் ஐயான்னு சொல்லுவேன், நீங்க எல்லாரும் வாழ்கன்னு சொல்லுங்க. ஐயா முடிமன்னன் அவர்கள், ஐயா முடிமன்னன் அவர்கள், நல்ல சத்தமா ஐயா முடிமன்னன் அவர்கள், மண்ணையும் இனத்தின் உரிமையும் காத்த ஐயா முடிமன்னன் அவர்கள் வாழ்க.
வாழ்க. வாழ்க. வாழ்க வாழ்கவே. மண்ணுக்கு உரிமை காக்க, இனத்தின் பெருமை காக்க, தமிழர்கள் வாழும் எங்கள் முடிமன்னன் ஐயா. நோய் நொடி இல்லாமல் பல நூறு ஆண்டு பல்லாண்டு வாழ்க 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 வாழ்கவே. எங்கள் முடிமன்னன் ஐயா வாழ்க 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 வாழ்கவே. ஆலமரம் போல் தழைத்து அருகு போல வேரோடி வாழையென வாழவென ஐயாவும் வாழணும். வாழை மரம் போல் தழைத்து அருகு போல வேரோடி வாழையடி வாழையென பல்லாண்டு வாழ பல நூறாண்டு வாழணும். மண்ணுரிமை காத்திடவே மகத்தாக வாழணும். வாழ்க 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 வாழ்கவே.